வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விநாயக பெருமானுடைய பக்தி பாடல் தாங்க பாட போகிறோம். அதாவது ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமான்ற பாடல் பாட போகிறோம். இந்த பாடல் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே பாடிக்கொண்டிருப்பீங்க. பாடாதவங்க வந்து இதை பார்த்து கற்றுக்கலாம். புக்கு வச்சுருந்தீங்கன்னா, விநாயக பெருமான் பாடல் புக்கு வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை பாடி போற்றுகின்ற ஒரு அற்புதமான பாடல் தாங்க இந்த பாடல். அதாவது இது கூட்டு பிரார்த்தனையாக கோவிலில் வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பாடினா ரொம்ப விசேஷங்க. மற்றும் வந்து இது கோவிலுக்கு போக முடியாதவங்க வந்து பெரியவங்க, வயதானவர்கள் மற்றும் ஊனமுற்றவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா வீட்டிலேருந்தே வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை தனிப்பட்ட முறையிலையும் பாடலாம். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல்ங்க. எப்பவுமே நம்ம பாடலை பாடி நம்ம பகவானை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் வந்து அதற்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சரி வாங்க, புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி புக்கு இல்லை அப்படின்றவங்க வந்து ஒரு நோட் புக்கை எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு பாடலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாடலை வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு காலையில் வீட்டில் வந்து நீங்கள் போட்டு ப்ளே பண்ணினீங்கன்னா அதோடு சேர்ந்து பாடலாம். இல்லைன்னா தினமுமே நீங்கள் இந்த பாடலை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் இதனுடைய சேர்ந்து பாடினீங்கன்னா உங்களுக்கு ராகமும் வரும், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து மனசில் வந்து அப்படியே பதியும். அதனால் நம்ம வந்து பார்க்காமையே கூட பாடுறதுக்கு நமக்கு வரும், ஈஸியாக கற்றுக்கலாம், ஈஸியாக வரும், ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாங்க. ரொம்ப ராகம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லாரும் கற்றுண்டு பாடலாம். இது வந்து ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம எப்போவுமே நினைத்து வேண்டிக் கொண்டு எந்த செயலாக இருந்தாலும் நம்ம தொடங்க ஆரம்பிக்கணும். சரி வாங்க, இந்த பாடலை பாடலாம். இப்போ இந்த பாடல் வந்து விநாயகர் பெருமான் பேரில் நம்ம பாடுறோம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம்ன்ற பாடல் தான் பாட போகிறோம். சரி, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. இதை நான் வந்து நானும் வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு தாங்க பாடுறேன். இது கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் கோவிலில் பாடினோம். எனக்கு ஒருத்தர் புக்கு கொடுத்தாங்க. அந்த புக்கிலேருந்து நான் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடுறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு பாடலாம். பாருங்கள், ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். மோதக பிரியனுக்கு மோதகம் சமர்ப்பணம். ஆறுமுகம் அண்ணனுக்கு அருகம்புல் சமர்ப்பணம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமான். பிள்ளையார் பட்டியிலே வீற்றிருக்கும் நாயகா, வேண்டும் வரம் தருவாய் விக்னங்களை களைவாய். பிள்ளையார் பட்டியிலே வீற்றிருக்கும் நாயகா, வேண்டும் வரம் தருவாய் விக்னங்களை களைவாய். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். பக்தர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி உங்களை போற்றுகின்றோம், நீங்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐயா. பக்தர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி உங்களை போற்றுகின்றோம், நீங்கள் எங்கள் ஆதரிக்க வேண்டும் ஐயா. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நமச்சிவாய புத்திரனே பார்வதியின் மைந்தனே, பார்ப்புகழும் வேந்தனே அபிஷேக பிரியனே. நமச்சிவாய புத்திரனே பார்வதியின் மைந்தனே, பார்ப்புகழும் வேந்தனே அபிஷேக பிரியனே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். கிங்கினி சதங்கை கொஞ்ச ஆடி வரும் நாயகா, கேட்ட வரம் தந்து எம்மை வாழ்த்த வேண்டும் நீங்களே. கிங்கினி சதங்கை கொஞ்சி ஆடி வரும் நாயகா, கேட்ட வரம் தந்து எம்மை வாழ்த்த வேண்டும் நீங்களே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம்.
களிமண்ணால் பிடித்துக்கின்றோம், மஞ்சளிலே பிடிக்கின்றோம், அக கண்ணை திறந்து எம்மை ஆதரிக்க வேண்டுமையா. களிமண்ணால் பிடிக்கின்றோம், மஞ்சளிலே பிடிக்கின்றோம், அக கண்ணை திறந்து எம்மை ஆதரிக்க வேண்டும் ஐயா. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். கண் முன்னே அபிஷேகம் செய்து நாங்கள் பார்த்துகின்றோம், முன்ஜென்ம பாவமெல்லாம் தீர்க்க வேண்டும் நீங்களே. கண் முன்னே அபிஷேகம் செய்து நாங்கள் பார்த்துகின்றோம், முன்ஜென்ம பாவமெல்லாம் தீர்க்க வேண்டும் நீங்களே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அருகம்புல்லை கொண்டு பூஜை தனை செய்திடவே பெருமையுடன் எங்களை வாழ வைக்க வேண்டுமையா. அருகம்புல்லை கொண்டு பூஜை தனை செய்திடவே பெருமையுடன் எங்களை வாழ வைக்க வேண்டும் ஐயா. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஆறுமுகன் அண்ணனுக்கு அபிஷேகம் சமர்ப்பணம், விக்ன விநாயகருக்கு வேதங்கள் சமர்ப்பணம். ஆறுமுகன் அண்ணனுக்கு அபிஷேகம் சமர்ப்பணம், விக்ன விநாயகருக்கு வேதங்கள் சமர்ப்பணம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். மோதக பிரியனுக்கு மோதகம் சமர்ப்பணம், ஆறுமுகன் அண்ணனுக்கு அருகம்புல் சமர்ப்பணம். மோதக பிரியனுக்கு மோதகம் சமர்ப்பணம், ஆறுமுகன் அண்ணனுக்கு அருகம்புல் சமர்ப்பணம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம்.
இந்த பாடலை எல்லாரும் கற்றுன்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். பாடலை ஈஸியாக நம்ம எல்லாம் கற்றுண்டு பாடலாம். அதாவது இந்த பாடல் வந்து இந்த பாடலை என்ன கூறுகிறது அப்படின்னா, இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் அப்படின்னு விக்னேஸ்வரனை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற பாடலாகும் இந்த பாடல். மோதக பிரியனே, மோதக பிரியனே அப்படின்னா கொழுக்கட்டை பிரியனுக்கு மோதகம் வந்து நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். அதாவது கொழுக்கட்டையை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஆறுமுகனுடைய அண்ணனுக்கு, அதாவது விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் சமர்ப்பிக்கிறோம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம் அப்படின்னு பாடுறோம். பிள்ளையார்பட்டியில் வீற்றிருக்கும் நாயகனே, எங்களுடைய வேண்டுதல்களை ஏற்று எங்களுக்கு வரம் தருவாயாக. எங்களுடைய விக்னங்கள், அதாவது எங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி போடுவீராக அப்படின்னு கேட்கும்படி இந்த பாடல் வரிகள் அமைந்திருக்கிறது. பக்தர்கள் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி நாங்கள் உங்களை நினைத்து போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தந்து எங்களுடைய குறைகளை நீக்கி எங்களுக்கு செவி சாய்த்து எங்களுக்கு நல்ல வரத்தை தருவீராக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதே போன்று நமச்சிவாய புத்திரனே, பார்வதியின் மைந்தனே, மகனே, பார்வதி தேவியின் மகனே, பார் முழுதும் புகழ், உம்முடைய புகழ் வந்து உலகமெங்கும் மேலோங்கி நிற்கிறது. அபிஷேக பிரியனே, எங்களுக்கு செவி சாய்த்து எங்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பாயாக அப்படின்னு கரகோஷம் செய்து கூட்டு பிரார்த்தனையாக பாடுகின்ற பாடலாக இந்த பாடல் அமைகிறது. கிண்கிணி சதங்கை, அதாவது சதங்கை கொஞ்சும் அளவிற்கு கால்களில் கொலுசை அணிந்தவரே, ஆடி வரும் நாயகா, கேட்ட வரம் எங்களுக்கு தந்து எங்களை வாழ்த்த வேண்டும். எங்களுக்கு உம்முடைய விநாயக பெருமானின் அருளை எங்களுக்கு பொழிவீராக அப்படின்னு விநாயக பெருமானை நம்ம இந்த பாடல் மூலம் பாடி அவரை புகழ்ந்து நாம் வேண்டுதல்களை வைக்கிறோம். நாங்கள் வந்து களிமண்ணால் பிடிக்கின்றோம். விநாயக பெருமானை வந்து நாம் களிமண்ணாலையும் பிடிக்கிறோம். களிமண் பிள்ளையார் தானே நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்கி வைத்து நம்ம பூஜை செய்கிறோம் இல்லையா? அதனால் களிமண்ணால் நாங்கள் பிடிக்கின்றோம் உங்களை. மஞ்சளில் நாங்கள் பிடிக்கின்றோம். மஞ்சள் பிள்ளையார் நம்ம பிடிச்சி தானே எப்போவுமே பூஜை செய்யும்போது நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து நம்ம பூஜை செய்ய வேண்டும் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேண்டும். முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு உரிய மந்திரங்களை வந்து நம்ம உச்சரித்து ஜபித்த பிறகு தான் நம்ம வந்து எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம ஆரம்பிக்க வேண்டும். மஞ்சளில் நாங்கள் பிடிக்கிறோம் உங்களை. அகக்கண்ணை திறந்து எங்களுக்கு ஆதரிக்க வேண்டுமப்பா, எங்களுக்கு ஆதரவு தருவீராக. எங்களுடைய அகக்கண்ணு, அகக்கண்ணுனா என்னது? நம்முடைய மனக்கண்ணு, உள்ளிருக்கும் மனக்கண்ணை திறந்து எங்களுடைய அகத்தை திறந்து எங்களுக்கு ஆதரவு புரிவீராக. எங்கள் கண் முன்னே நாங்கள் அபிஷேகம் பார்க்கிறோம். அதாவது உங்களுடைய அபிஷேகத்தை நாங்கள் காண்கிறோம். நாங்கள் கோடி தவம் செய்திருக்க வேண்டும் உம்முடைய அபிஷேகத்தை காண்பதற்கு. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முன்ஜென்ம பாவமெல்லாம் ஓடி போகும். அதாவது ஓடி ஓடி ஒளிந்து ஒழிந்து அழிந்து போகுமாம் முன்ஜென்ம பாவமெல்லாம். அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நாங்கள் கண் முன்னால் நாங்கள் காண்கிறோம் அப்பா விநாயக பெருமானே. எங்களுக்கு எங்களுடைய துன்பங்களை தீர்த்து வைப்பாயாக, எங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாயாக, கேட்கும் வரத்தை எங்களுக்கு உடனே அள்ளி தருவாயாக விநாயக பெருமானே. முதல் முதல் கடவுளான விநாயக பெருமானே, கஜமுகனே அப்படின்னு நம்ம விநாயக பெருமானை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே நாம் நம்முடைய வேண்டுதல்களை அவருக்கு தெரியப்படுத்துகிறோம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. கண்முன்னே அபிஷேகம் செய்து நாங்கள் பார்க்கின்றோம். முன்ஜென்ம பாவமெல்லாம் தீர்க்க வேண்டும், எங்களுடைய முன்ஜென்ம பாவமெல்லாம் தீர்க்க வேண்டும் ஐயா. உம்முடைய அபிஷேகத்தை நாங்கள் காணும்போதே எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் ஐயா விநாயக பெருமானே அப்படின்னு விநாயக பெருமானை நம்ம கேட்கிறோம். அருகம்புல்லை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் பூஜைக்காக, உம்முடைய பூஜைக்காக நாங்கள் அருகம்புல் கொண்டு வந்து உமக்கு சமர்ப்பிக்கிறோம். பெருமையுடன் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக, எங்களை வாழ வைப்பீராக. பெருமையுடனும் மற்றும் வளமுடனும் செழிப்பாக எங்களை வாழ வைப்பீராக விநாயக பெருமானே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம் அப்படின்னு பாடுறோம். அதே மாதிரி ஆறுமுகன் அண்ணனுக்கு அபிஷேகம் சமர்ப்பணம். ஆறுமுகனுடைய அண்ணனுக்கு அபிஷேகம் சமர்ப்பிக்கிறோம், அதாவது அபிஷேகம் செய்கிறோம். விக்ன விநாயகருக்கு வேதங்கள் சமர்ப்பிக்கிறோம். விக்ன விநாயக பெருமானுக்கு வேதங்கள், வேத மந்திரங்களை ஜபித்து மந்திர ஜபங்களை ஒலிக்க வைத்து மந்திர ஜபங்களை பாடி ஸ்லோகங்களை சொல்லி நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். உமக்கு அருகம்புல் சமர்ப்பிக்கிறோம் நாங்கள், மற்றும் வேதங்களை ஓதி நாங்கள் சமர்ப்பிக்கிறோம், மற்றும் அபிஷேகம் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம், மற்றும் பாடல்களை பாடி உமக்கு நாங்கள் கரகோஷம் செய்து நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக பாடி உம்மை மகிழ்விக்கிறோம் ஐயா விநாயக பெருமானே. உம்முடைய தரிசனம் பார்த்தாலே போதும், எங்களுடைய ஜென்ம பாவங்கள் ஜென்ம வினைகள் எல்லாம் நீங்கும். மற்றும் உம்முடைய அபிஷேகத்தை கண்டால் போதும், எங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் உடனே நீங்கும். மற்றும் எங்களுக்கு நாங்கள் இந்த பாடலை பாடுகின்றோம், எங்களுக்கு உம்முடைய கடைக்கண் பார்வை மற்றும் உம்முடைய பரிபூர்ண அருளை எங்களுக்கு பொழிவீராக. எங்களுடைய வேண்டும் வரத்தை எங்களுக்கு உடனே தந்தருள்வீராக விநாயக பெருமானே என்று விநாயக பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு நாம் இந்த பாடலை அவருக்கு சமர்ப்பிக்கிறோம். எப்போவுமே எந்த பாடலோ அல்லது மந்திரமோ நம்ம ஜபிக்கும் பொழுது முழு மனதுடன் பக்தி சிரத்தையுடன் நம்ம சொன்னாதான் எதுவுமே நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம ஏதோ தானோன்னு நம்ம எந்த மந்திரமோ பாடலோ நம்ம பாடக்கூடாது. நம்ம ஆத்மார்த்தமான சமர்ப்பணம், பரிபூர்ண சரணாகதி இருந்தால்தான் நமக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். நாம் எந்த இடத்துல பாடுகிறோமோ அந்த இடத்துல பகவான் நம்முடைய பாடலை கேட்பார் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த பாடலை நம்ம பாடினோம், நம்ம கற்றுண்டோம். மற்றும் இதோடைய பொருளை நம்ம கற்றுண்டோம். இது மாதிரி நிறைய பாடல்கள் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. நிறைய ஷேர் செய்யுங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு. எப்போவுமே நம்ம ஷேர் செய்தால் அவர்கள் பலனடைவார்கள், அதன் மூலம் நாமும் பலனடைவோம். நிறைய ஷேர் செய்யுங்க. மற்றும் நம்முடைய சேனலை மறக்காமல் Subscribe செய்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. மற்றும் நம்முடைய சேனலு, அதாவது நம்முடைய வீடியோவுக்கு ஒரு like கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது Subscribe செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.